அறிவு பகலவனுக்கு, பகுத்தறிவு பகலவனுக்கு, தந்தை பெரியாருக்கு, பெண்ணடிமை போராளிக்கு, சமூக நீதி போராளிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம். திராவிட கழகத்தின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு களத்திலே வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்ய வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம்.
செயலாளர், ஆற்றல் மிகு போராளி, வழக்குரைஞர், உயர்நீதிமன்ற வழக்குரைஞர் கரு வெள்ளநெஞ்சன் அவர்கள் இந்த பொன்னான நாளில் தனது கருத்துரையை வழங்குவார் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பகலவன், உலகம் போற்றும் அறிவாளி, பெண்ணுரிமையை மீட்டெடுத்த இந்த கருப்பு சட்டை அணிந்து உலகத்தை உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் அறிவியல் ரீதியான உலகத்தை எடுத்துரைத்த இந்த அறிவாளிக்கு இன்றைய தினம் பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த பிறந்த நாளில் நிகழ்வில் மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பொறுப்பாளர் அண்ணன் முல்லை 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 ரமேஷ் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய சகோதரி வெண்ணிலா, தொகுதியினுடைய துணை செயலாளர் மரியாதைக்குரிய ரமேஷ், இந்த பகுதியை சார்ந்த திருமயம் தெற்கு ஒன்றிய செயலாளர் தம்பி வீரமணி, மரியாதைக்குரிய இளைஞரணியினுடைய திமுகவினுடைய ஒன்றிய அமைப்பாளர் தம்பி லியோ ராஜ் மற்றும் இந்த நிகழ்விலே கலந்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளர்கள், பெல் நிறுவனத்தினுடைய விசிகவினுடைய சங்கத்தினுடைய அமைப்பு பொறுப்பாளர்கள் மற்றும் கூட்டணி கட்சியினுடைய தோழமை கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் புதுக்கோட்டை மேற்கு மாவட்டம் திருமயம் ஒன்றியத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். தந்தை, நாம் இந்த தனி சுதந்திரம் கிடையாது, சமத்துவம் கிடையாது, சமூக நீதி கிடையாது. சனாதனத்தை வேறறுக்க பாடுபட்ட பெரியார் பிறந்த நாளில் நாம் அனைவரும் உறுதியேற்று சமூக நீதியை கட்டி காத்திடுவோம். பெரியாருடைய கொள்கையை என்றும் நாம் பாதுகாத்திடுவோம். தலைவர் திருமாவளவன் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க வருகின்ற அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறுகின்ற மது மற்றும் போதைப் பொருட்கள் ஒழிப்பு மாநாட்டிலே பெரியார் கொள்கையை முன்னிறுத்தி அந்த மாநாடு நடைபெற இருக்கின்றது. அந்த மாநாட்டிலே இந்த பகுதியைச் சார்ந்த அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று இந்த பெரியார் பிறந்த நாளில் நாங்கள் வேண்டுகோள் விடுத்து, பெரியார் புகழ் வாழ்க, பெரியார் புகழ் வாழ்க, பெரியார் புகழ் வாழ்க.
வாழ்க வாழ்க. அடுத்து அண்ணா ஆ ஆ
கழகத்தின் மாவட்ட பிரதிநிதி மரியாதைக்குரிய சகோதரர் முல்லை ரமேஷ் அவர்கள் தற்பொழுது பெரியாரின் கருத்துக்களை எடுத்துரைப்பார்.
ம் பேசுங்கண்ணா.
பெரியார் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இங்கே கலந்து கொண்டு சிறப்பு செய்த அனைத்து கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஜாதி ஒழிப்பு என்ற மிகப்பெரிய போராட்டத்தை எடுத்து வெற்றி கண்ட
சேகர் அவர்களுக்கும், வெண்ணிலா அவர்களுக்கும், லியோ இந்த இதை சிறப்பாக ஆர்கனைஸ் செய்த லியோ அவர்களுக்கும், லியோராஜ் அவர்களுக்கும், விடுதலை சிறுத்தைகளின் மாவட்ட செயலாளர் வெள்ளை நிதி அவர்களுக்கும், ஒன்றிய செயலாளர் வீரமணி அவர்களுக்கும், துணை தொகுதி துணை செயலாளர் ரமேஷ் அவர்களுக்கும், இன்னும் பல தோழர்களுக்கும், இது பிஹெச்எல் எல்எல்எஃப் யூனியனின் தலைவர் தோழர் குணசீலன் அவர்களுக்கும், சிஐடியுவின் பிபியும் சிஐடியுவின் பொருளாளர் தோழர் நேதாஜி அவர்களுக்கும், பிஹெச்எல் பிபிவின் பிபிபி சங்கத்தின் இது எனது நன்றியை கூறிக்கொள்கிறேன்.
நெஞ்சன் வெள்ளை நெஞ்சன்
பெரியார் பெரியாருங்கிறவர் யார், ஏன் இன்னும் அவர் நம்ம தூக்கி பிடிக்கணும், ஏன் இன்னும் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்னதாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். ஏதோ ஒரு மகாவிஷ்ணுன்ற ஒருத்தர் வந்து நாம நாற்பது இது எழுபது வருஷமா கட்டி அமைச்ச, கிட்டத்தட்ட நூறு வருஷமா கட்டி அமைச்ச இந்த ஸ்கூல், இந்த ஸ்கூலோடைய கல்வியோடைய தரத்தை ஒரு செகண்ட்ல தூக்கி அடிச்சுட்டு போனாரு. அப்படியேப்பட்ட ஆளை நம்ம
மாநிலமாக வளர்ந்திருக்கிறது என்பதற்கு ஒரு உதாரணம். அந்த உதாரணத்தில் பெரியார் எழுதி வைத்த அந்த ஏட்டை அதை நடைமுறைப்படுத்தும் விதமாக சமத்துவ பெரியார் தலைவர் கலைஞர் அவர்கள் அதை மிக சிறப்பான ஒரு முன்னெடுப்பாக அவருடைய கருத்துக்களை முன்னெடுத்து சென்றார். அதன் தொடர்ச்சியாக முதல்வர் தளபதி அவர்களும் தற்பொழுது அதனுடைய பெரியாருடைய கொள்கைகளை வலுச்சேர்க்கிறார். மிக துல்லியமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தொடர்ந்து கொஞ்சம் கூட தன்னுடைய கொள்கையை விட்டு கொடுக்காமல் எந்த ஒரு இடத்திலும் கொள்கை பெறலாமல் தொடர்ந்து பெரியாருடைய கொள்கை வழி நடந்து இன்று வீழ்ச்சி எழுச்சி நிலை போட்டுக் கொண்டிருக்கும் எழுச்சி தமிழருக்கும் மற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட அனைத்து தோழர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு செகண்ட். அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். பகுத்தறிவு பாலகவன் தந்தை பெரியாரின் நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு இந்த விழாவினை சிறப்பித்த எங்களது மேற்கு மாவட்டத்தின் செயலாளர் என் அருமை மாவட்ட செயலாளர் கரு வெள்ளைநெஞ்சன் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழக செய்தியாளர்களான மதிப்புமிகு அண்ணன் சிவா அவர்களே, அண்ணன் மயில் வாகனம் அவர்களே, அருமை தம்பி நாகராஜ் அவர்களே மற்றும் உழைக்கும் வர்க்கங்களான உழைக்கும் தொழிலாளர் பெண் தொழிலாளர் நிறுவனங்களே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது விடுதலை சிறுத்தை கட்சியில் இருந்து வருகை இருந்துள்ள பரமசிவம் அண்ணன் அவர்களே, அண்ணன் ராஜேந்திரன் அவர்களே, சுப்பு அவர்களே, ஒன்றிய பொருளாளர் செல்வகுமார் அவர்களே, அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்துக் கொண்டு பெரியாரின் தேவை என்ன அண்ணன் இப்ப ஏழுமலை சொன்னார். அதாவது இங்க நிற்கிறவங்கள பெரும்பகுதியானவங்க சாதியை குறிப்பிட்டு சொல்றோம்னு நினைக்க வேண்டாம், ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க. இன்னைக்கு நம்ம எச்சி துப்பக்கூடாது, செருப்பு போடக்கூடாது, மேல் சட்டை அணியக்கூடாதுன்னு இருந்த ஒரு நூற்றாண்டு கால அடிமைத்தனத்தை ஒரு முற்போக்கு சாதியில பிறந்து, ஒரு நாயக்கர் சமுதாயத்துல பிறந்து, பொருளாதாரத்திலையும் பெரிய ஒரு வலிமையான சமுதாயத்திலே பிறந்த போதிலும் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் தன் தொண்ணூத்தி நான்கு வயது வரைக்கும் மூத்தர சட்டியை ஏந்திக்கிட்டு சாகு. இன்னைக்கு வட மாநிலங்கள்ல போனீங்கன்னா பாண்டே, விஸ்வா, சர்மா, முகர்ஜி, பானர்ஜி என்று இன்றும் ராவ், மேனன் போன்ற சாதி சாதியிலை பெயர்களை தனது பெயருக்கு பின்னால் பதிவு செய்து கொண்டிருக்க இன்றைய கால.